அனைவருக்கும் வணக்கம். நான் Banu Subramaniam, Mister and Missus Kongusamayal. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு ஃபன்னான vlog தான் பார்க்க போகிறோம். நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவுட்டிங் போயிருந்தேன். ஆக்சுவலாக நாங்கள் போகணும்னு நினச்சது ஒரு பிளேஸ், ஆனால் போனது வேறு பிளேஸ். ஆனால் செம்மையான செம்ம சூப்பரான பிளேஸ் தான். இந்த பிளேஸில் இப்படி ஒரு ஆறை இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்ததில்ல. ஆக்சுவலாக இந்த தண்ணி ஊட்டிலேருந்து வர தண்ணின்னு சொன்னாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது எங்கே இருக்குது, நாங்கள் எங்கே பார்த்தோன்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான பிளேஸ் இது.
நானும் நீயே அப்புறம் அப்புறம் அந்த இது கவின மூணு பேரும் ஒரு இதுக்குள்ள போனோம்ல.
அந்த
அபி, நாங்கள் இந்த வழியாக தான் போய் எனக்கு இடம் பார்த்தோம்.
காடா?
நாங்க டெய்லியும் பார்க்க மேடமே,
ஆனா
செம்மையாக இருக்கும். நான் நாங்கள் அது சொல்லலை, வேற ஒருத்தர் லேண்ட் கேட்டாங்கன்னு நானும் அண்ணாவும் இங்கே.
டெய்லி மேடம் பார்ப்போங்க. நாங்க நாங்களே தாங்க போய் பார்ப்போம் இடத்தெல்லாம்.
சரி வாங்க, ஆளுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கிடலாம். வாங்கலாம் அபி.
வாங்கிடலாம்.
காசு கொடுத்தீங்கன்னா இப்போ வேணா இப்போதைக்கு உங்க பேர்ல.
ஆ இப்போ வாங்கிடுவோம் நாங்க.
கீழெல்லாம் இறங்கி தண்ணியில் விளாடக்கூடாது, குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே செக்யூரிட்டிக்கு ஆள் இருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் மேலே இருந்து மட்டும்தான் பார்த்தோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mister and Missus Kongu Samayal. Thank you, thank you so much. சீக்கிரமாக இதோட ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thank you.